ஆமாம் மக்களே, நம்ம thalapathy மீட் பண்ண தான் வந்திருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ட்ரேட் சென்டர். அங்கே வந்து Ambedkar, எல்லோருக்குமான தலைவர் Ambedkar அப்படிங்கிற நூல் வெளியீட்டு விழாவுக்காக வந்திருக்கோம். அது ரிலீஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிவிகே தலைவர் thalapathy Vijay அவர்கள் தான். ஸோ உங்கள் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நிறையா ரிப்போர்ட்டர்ஸ், டிவிகே மெம்பர்ஸ் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்காங்க. டிவி ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்காங்க அவங்களோட எப்போ வருவாங்க அப்படின்ட்டு. ஸோ நம்ம இப்போ பாஸ் வாங்கிட்டோம். நம்ம அப்படியே ஜஸ்ட்டு உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு என்ன நடக்குது எது நடக்குதுன்னு அப்படியே அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? இதுதான் பாஸ். இது இருந்தால் தான் உள்ளே விடுவாங்க. உள்ளே என்ட்ரான உடனே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. உள்ளே போன உடனே கண்ணை கவரும் விதமாக I love Ambedkar அப்படின்ட்டு பொறிக்கப்பட்ட வாசகங்கள் இருந்தது. அதுக்கு பக்கத்தில் நின்று அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டோம். ஸோ அப்புறம் உள்ளே போகும்போது ஃபுல்லாக Ambedkar உடைய நினைவுகளை அவருடைய இது பறைசாற்றுற மாதிரி இருந்துச்சு. அண்டு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படிங்கிறதான் அண்டு விகடனும் சேர்ந்து தான் வந்து இந்த விழாவை நடத்துகிறார்கள். உள்ள என்ட்ரான உடனேயே வந்து அரங்கமே பிரம்மாண்டமாக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த தருணம் அந்த தருணம் இதோ வந்து விட்டது. அந்த தருணம் thalapathy Vijay, டிவிகே தலைவர் thalapathy Vijay அவர்கள் உள்ள மாசா என்ட்ரி கொடுத்துட்ருக்காரு. அங்கே வர்ற கரகோஷத்தையும் சத்தத்தையும் விசில் சத்தத்தையும் கேட்கும்போது காதே கிழிஞ்சிரும் போல, அந்த அளவுக்கு வந்து அரங்கமே அதிர்ச்சின்னு பார்த்துக்குங்களேன். அடுத்ததாக ஒவ்வொரு சீஃப் கெஸ்ட்டுக்கும் அவங்களோட ஏவி போட்டிருந்தாங்க.
யதார்த்தம் ஆதவ் அர்ஜுனாவுக்கு புரிந்தது. தேர்தல் அரசியல் குறித்து ஆய்வு செய்யும் பணியை அங்கிருந்தே தொடங்கினார். அதன் தொடர்ச்சியாக சமுதாயத்தை உருவாக்கும் நோக்கத்தில் ஒன் மைண்ட் இந்தியா நிறுவனமானது வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்ற மக்கள் இயக்கமாக உருவெடுத்தது.
நெக்ஸ்ட் வந்து நாட்டுப்புற பாடல்கள் பாடினாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்கள்
வந்து ரொம்ப அழகா நம்மளுடைய மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் அடுத்து உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. Let's have them on stage.
வணக்கம். அந்த ஒரு பாடல், முதல் பாட்டு வந்து காலை பொழுதுக்கான ஒரு பாடல், ஒரு வணக்க பாடல்.
சாங்கு செம்ம இல்லை. ஒரு 3 பாடல் பாடினாங்க. எல்லாமே தரமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
அடுத்து நம்ம அறிவு ப்ரோ செம்ம ராக்கிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு பார்த்துங்களேன். ஒரு 4 பாட்டு, செம்ம பாட்டு. எப்படித்தான் அந்த எனர்ஜி இருந்துச்சுன்னு தெரியல அவருக்கு. சாங்கு முடிச்சுட்டு நெருப்பு மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு.
என்னால் படித்து பயன்பெற்றவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள். என்னோடு இப்போது இருப்பவர்கள் பஞ்சப்பராரிகள் மட்டுமே. அதனால இந்த என்னோடு இருக்கக்கூடிய இந்த உழைக்கும் மக்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
சாங் பாடிட்டு சடனாக கீழே இறங்கி போயிட்டு நம்ம தளபதிக்கு வந்து ஒரு Ambedkar சிலையை ப்ரெசென்ட் பண்ணிட்டாரு. அறிவு ப்ரோ அன்னைக்கு செம்ம ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணார். ஒரு 4 பாட்டு பாடினார், எல்லாமே செம்மையா.
Thank you. நன்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
அடுத்து ஒரு ஏவி ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஏவி யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, அப்படி ஒரு ஏவி. நம்ம thalapathy Vijay வந்து Ambedkar சாரை மீட் பண்ணிடுற மாதிரியும் அவங்களோட பேசுகிற மாதிரியும், அண்ட் Ambedkar வந்து டாக்டர் Ambedkar வந்து book வந்து அவர்கிட்ட தளபதி கிட்ட கொடுக்குற மாதிரியும் வந்து அப்படி ஒரு தத்ரூபமாக ஒரு ஏவி கிரியேட் பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. எல்லோருக்குமான தலைவர் Ambedkar இந்த நூல் வெளியீட்டு விழா தான் இது. இதைத் தொடர்ந்து டிவிகே தலைவர் thalapathy Vijay அவர்களுக்கு Ambedkar படம் போட்ட ஒரு ஷீல்டும் அண்டு ஒரு பெரிய ஃபோட்டோ ஃப்ரேமும் அவர் கூட இருக்கிற மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேமும் வந்து வழங்கப்பட்டது. இது பார்க்கும்போது அரங்கமே அதிர்ச்சி, எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம். இப்போது எல்லோருமே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த எல்லோருக்குமான தலைவர் Ambedkar அவர் அந்த புத்தகத்துடைய ரிலீஸ் நம்ம thalapathy Vijay அவர்களுடைய கையால் இந்த புத்தகம் வெளியீடு நடக்கிறது. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த புத்தக வெளியீடே ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. thalapathy Vijay அவர்கள் வந்து அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணவும் அந்த 2 பக்கம் இருக்கிற விண்டோ அப்படி சைடில் போயிட்டு அந்த book வந்து உள்ளே இருந்து அப்படி வெளியே வருது. வந்து அப்படி ட்விஸ்ட் திரும்பி புத்தகத்தை நமக்கு வந்து சுற்றி காட்டுறாங்க. அந்த மாதிரி வந்து சூப்பராக வந்து ஒரு இந்த புக்கை அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
ஆனந்த் டெல்டும்டே பாபா சாஹேப் அவர்களின் பேரனான இவருக்கு முதல் புத்தகத்தை நமது
டாக்டர் Ambedkar உடைய பேரன் அவருக்கு வந்து இந்த புக்கை அவர் வந்து கொடுக்குறாரு thalapathy Vijay அவர்கள். இதைத் தொடர்ந்து எல்லா சீஃப் கெஸ்ட்டுக்கும் வந்து thalapathy Vijay அவர்களின் கைகளால் இந்த புத்தகம் வழங்கப்பட்டது.
நிச்சயம் இந்த நூல் எல்லாரோட கைகளுக்கும் போய் சேரப்போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு சிலருக்கு இந்த மேடையில இந்த புத்தகத்தை வழங்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்திருக்கோம்.
மேலும் சில நபர்களுக்கு thalapathy Vijay அவர்கள் இந்த நூலை பரிசளித்தார். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்து எல்லோராலும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த டிவிகே தலைவர் thalapathy Vijay அவர்களின் ஸ்பீச்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய நண்பா, நண்பிகள், தோழா, உங்க எல்லார் கூடவும் இவங்க எல்லார் கூடவும் இந்த ஸ்டேஜில் நானும் இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதையும் மீறி அந்த மாணவர் பள்ளிக்கூடம் போனா சக மாணவர்களுடன் சரிசமா உட்கார்ந்து படிக்க அவருக்கு அனுமதி இல்லை. அண்ணல் Ambedkar அவர்கள் தான் வன்மத்தை மட்டுமே தனக்கு காட்டிய இந்த சமூகத்திற்கு அவர் திருப்பி என்ன செஞ்சாரு அப்படின்னு அதை படிச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே மெய்சிலிருக்க வச்சுது. பிறப்பால் நாம் அனைவரும் சமம். நீ எந்த சாதியில பிறந்திருந்தாலும் எந்த மதத்தை பின்பற்றினாலும் சட்டத்தின் முன் நாம் அனைவரும் சமம் அப்படிங்கிற ஒரு உயரிய கோட்பாட்டை உறுதி செய்யும் நம் நாட்டின் அரசியல் சாசன சட்டத்தை வழங்கி நம்ம நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பெருமை தேடி தந்தவர்.
அண்ட் ஃபைனலி நிகழ்ச்சியோட நிறைவுக்கு வந்துட்டோம். thalapathy Vijay அவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் வந்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டு விடைபெறார். அண்டு அதுக்கு முன்னாடி அவருடைய ரசிகர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவருடன் சேர்ந்து செல்ஃபி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்கும் டாட்டா பை பை சொல்லிட்டு அப்படியே அவர் ஸ்டேஜை விட்டு இறங்கி அப்படியே கிளம்பிட்டார். நாமளும் அப்படியே ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு மிகுந்த மன நிறைவோட thalapathy பேச்சை கேட்ட சந்தோஷத்தோடையும் நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். ஓகே மக்களே, பப்பாய். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Bye bye, take care, நன்றி.